ஐப்பசி மாதம் முதல்லையே மழை பெஞ்சிருந்ததுன்னா தோட்டத்தில் கார்த்திகை மாதம் முதல்லையே கடலைப்பருப்பு எல்லாம் போட்டிருக்கலாங்க. ஆனால் ஐப்பசிலையெல்லாம் பெய்யாமல் கார்த்திகையில் தாங்க மழை பெய்யவே ஸ்டார்ட் ஆச்சு. அப்படி இப்படின்னு பேஞ்சு கடைசி ரெண்டு நாள் வந்து நிற்காம பேஞ்சுதுங்க. மரத்துக்கடியில் கூட நனையலினா பார்த்துக்குங்க, அந்த அளவுக்கு பேஞ்சுதுங்க மழை. இனி இந்த ஈரத்தை விட்டாலும் கடலைப்பருப்பு போட முடியாது அப்படின்னு கடலைப்பருப்பு போடுற ப்ராசஸிங் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. லாஸ்ட் டைம் கடலை போட்டதில் கொஞ்சமாக விதைக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேங்க. இப்போ அது எல்லாமே எடுத்து கொட்டியாச்சு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு முறத்தில் நல்லா திருப்பி திருப்பி விடலாங்க. எல்லா கடலையிலையும் அந்த ஈரப்படணும், அதுக்கு தான் இந்த தண்ணி தெளித்து விட்டு திருப்பி திருப்பி நல்லா கலந்து விடுறது. இதை அப்படியே பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா சாக்கு போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கப்புறமா நம்ம மிஷினில் கொண்டு போய் உடச்சிட்டு வந்துடலாங்க. நம்ம தோட்டத்தில் போடுறப்ப கடலைப்பருப்பு வந்து தோல் விட்டு வராமல் இருக்கணுங்க. தோல் விட்டு வந்துச்சுன்னா அது வந்து முளைக்காமல் போயிடும். அதுக்காகத்தான் இந்த தண்ணியை தெளித்து மிஷினில் கொண்டு போய் உடச்சிட்டு வர்றது. மிஷினில் உடச்சிட்டு வந்த உடனே எல்லாம் தோட்டத்தில் கடலைப்பருப்பு போட முடியாதுங்க. அதையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலை இருக்குங்க. இந்த மாதிரி கொஞ்சம் உடப்படாத பருப்பும் இருக்கும், அதையும் எடுக்கணும். முளைச்சது, அப்புறம் முளைச்சி கொஞ்சம் கருகியும் போயிருக்கும், அந்த மாதிரி பருப்பையும் இந்த மாதிரிலாம் எடுத்துடணுங்க. தோல் நீங்கி வந்திருக்கு, அப்புறம் பருப்பு ரெண்டாக வந்திருக்கும். இந்த மாதிரி பருப்பு எல்லாமே நம்ம க்ளீனாக பொறுக்கி எடுத்துடணுங்க. இல்லைன்னா தோட்டத்தில் போடும்போது அப்படியே சொட்டை சொட்டையாக ஆயிரும். அதுக்காகத்தான் இதெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறது. இந்த ப்ராசஸிங் எல்லாம் நைட் நேரமே சமையல் பண்ணி முடிச்சுட்டு டிவி பார்த்துக்கிட்டே தாங்க இந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். இது அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோ தாங்க. இப்போ தோட்டத்தில் கடலைப்பருப்பு போடுறதுக்காக குப்பை இறைக்க ஆளுகள்லாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கு தான் நான் வந்து டீ கொண்டுட்டு வந்துட்டுருக்கேங்க. ஒரு பக்கம் வந்து குப்பை இறைச்சிட்ருக்காங்க, இன்னொரு பக்கம் மை கணவர் வந்து உழவு ஓட்டிகிட்ருக்காங்க. இந்த குப்பையெல்லாம் இறைச்சதில் உழவு ஓட்டி விட்டுட்டோம்னா அடுத்ததாக கடலைப்பருப்பு போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதனால தான் கையோட அந்த வேலையை முடிச்சிட்ருக்காங்க. இதுக்கு உரமும் கொடுத்து உழவு ஓட்டலாங்க. நம்ம வந்து கோழி குப்பை இறைச்சி தான் உழவு ஓட்டிகிட்ருக்குறோம். ஐப்பசி மாதம் முதல்லையே மழை பெஞ்சிருந்ததுன்னா இந்நேரம் கடலை போட்டு பூவே எடுக்கிற சமயந்தாங்க. எப்பவுமே இந்த மாதிரி தான் இந்த டைமில் பூவே எடுத்திருக்கும். ஆனால் இப்போ லேட்டாக மழை பெஞ்சதுனால இப்போ தான் உழவு ஓட்டி கடலைப்பருப்பு போடுறதாயிருச்சு. முதல்லையே மழை பெஞ்சு கடலைப்பருப்பு போட்டிருந்தா ஒரு மாதத்துக்கு பக்கமாக தண்ணியே விட வேண்டியது இல்லைங்க. அந்த பனி ஈரத்துலேயே அந்த மறுபடியும் மழை பெய்யும், அந்த ஈரத்துலேயே வந்திருக்கும். இப்போது வந்து போட்டு அப்புறம் அதுக்கப்புறம் நல்லா முளைச்சி பூ எடுக்கிறதுக்குள்ளே பனிக்காலம் இல்லைங்களா, அதனால கொஞ்சம் கருகி போயிடும். அப்புறம் வெயில் நல்லா அடிக்கும். அப்புறம் மறுபடியும் ஒரு இருபது நாள்லேயே தண்ணி விடுற மாதிரி இருக்குங்க. அதனால தான் பட்டம் பார்த்து கரெக்டாக போட்டோம்னா எந்த நோவும் இல்லாமல் நல்லா வரும்னு சொல்லுவாங்க.
இப்போ அந்த வேலையெல்லாம் முடிச்சாச்சுங்க. டேக்ட்ரி வந்துருச்சு கடலைப்பருப்பு போடுறதுக்கு. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கடலைப்பருப்பு எல்லாமே இப்போ சாக்கில் வந்து தூக்கி கொட்டுற அளவுக்கு அரை அரை மூட்டையில் எல்லாம் பிடிச்சி வச்சு கட்டி வச்சிட்ருக்கோங்க. டேக்ட்ரியில் தாங்க எப்போவுமே வந்து கடலைப்பருப்பு போடுவோம். ஆள் பற்றாக்குறைங்கிறதுனால ஆள் கூலியில் கொடுக்கவும் முடியாதுங்க. அதனால டேக்ட்ரியில் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கடலைப்பருப்பு எல்லாமே மூட்டையை கட்டி டேக்ட்ரியில் ஏற்றியாச்சு. இப்போ டேக்ட்ரியும் கிளம்பிருச்சுங்க. இது தாங்க கடலைப்பருப்பு போடுற பொட்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து டேக்ட்ரி கூடவே அட்டாச் ஆகிருக்குங்க. அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு உள்ள ஸ்டோரேஜ் பிடிக்கிற அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து போட்டுக்கலாங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோ போட்டுக்கலான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா இந்த குட்டி குட்டியாக இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த குமிழ், இதுக்குள்ளே தாங்க சுற்றி டேக்ஸி நகர்ந்து வரும்போது அப்படியே கடலைப்பருப்பு ஒவ்வொன்றா அந்த பொட்டிக்குள்ளே இருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த ஓஸ் வழியாக அப்படியே விட்டுட்டே வருங்க. அதுக்கு முன்னாடி கலப்பையில் இந்த மாதிரி குழி பறிச்சுட்டே போகும். அதுக்கு பின்னாடி கடலைப்பருப்பு போட்டுகிட்டே வரும். அதுக்கு பின்னாடி ஒரு நல்ல வெயிட்டான ஆங்கிலோட மண்ணை வந்து மேலே கடலைப்பருப்பு தெரியாமல் மண்ணை தள்ளிக்கிட்டே வருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மிஷினரிஸ் எல்லாம் வர்றதுனால தாங்க இன்னும் விவசாயம் பண்ணுறவங்க நம்பிக்கையோடு பண்ணிகிட்ருக்குறாங்க. ஆள் பற்றாக்குறையும் இருக்கிறதுனால இப்போ ஆட்களும் கிடைக்கிறதும் இல்லை. ஆள் கூலி கொடுத்தும் விவசாயம் முழுசாக பண்ணவும் முடியாதுங்க. எனக்கு தெரிஞ்சதுலேருந்து நாங்கள் வந்து டேக்ஸியில் தான் இந்த கடலைப்பருப்பு எல்லாம் போட்டுட்ருக்கோம். இதே ஆள் கூலி கொடுத்து பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது ஆள் பக்கமாக போட்டால் தாங்க இந்த காட்டில் வந்து கடலைப்பருப்பு போட்டே முடிக்க முடியும். ஆனால் இந்த மிஷினெல்லாம் வர்றதுனால ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லைன்னா ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் போட்டு முடிச்சிடலாம். ஒருவேளை கடலைப்பருப்பு போடுறதுக்கு ஆளுகளே வந்தாலும் தொடர்ந்து ஒரு பத்து பேர் வந்தால் கூட நாலு அஞ்சு நாளைக்கு பக்கமாக போடணுங்க. அது தொடர்ந்து அவங்க வந்தால் தான் நாலு அஞ்சு நாளைக்குள்ளேயே போட முடியும். இல்லைன்னா மறுபடியும் வந்து பெண்டிங் ஆகும். ஒன்றை கண்ட மாதிரியும் முளைக்காதுங்க. முதல்ல போட்டது ஃபஸ்ட்டு முளைக்கும், நாலாவது நாள் போட்டது அப்படியே பின்னாடி முளைக்கும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி டெக்னாலஜியை கொஞ்சம் நம்மளும் யூஸ் பண்ணிக்கணும். இப்போ டேக்ஸி ஓட ஓட இந்த பொட்டிக்குள்ளே இருக்கிற பருப்பு எல்லாமே கொஞ்சம் தள்ளி விடணுங்க. அப்போ தான் அந்த குட்டி குட்டி அந்த பைப்பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் எல்லாம் கடலை வந்து ஒரு சேர எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கும். கொஞ்சம் கடலைப்பருப்பு வந்து எடுத்துகிட்டு போகாத மாதிரி தெரிஞ்சதுன்னா அடுத்த மூட்டையில் இருக்கிற கடலைப்பருப்பு எடுத்து இந்த பொட்டிக்குள்ளே கொட்ட வேண்டியதாங்க. அதனால தான் கொஞ்சம் பொட்டியும் ஹைட்டாக இருக்கிறதுனால தூக்கி கொட்டுற அளவுக்கு அரை அரை மூட்டையை பிடிச்சி வச்சுருந்தோம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ ஸ்லோவாக போகுதுன்னு, கடலைப்பருப்பு எப்படி எடுத்துகிட்டு போகுது அப்படின்னு. இந்த மாதிரி தாங்க இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் கடலைப்பருப்பு போடுற வேலை வந்து நடந்துச்சு. என் மேலேயும் நம்பிக்கை வச்சு நிறைய பேர் இப்போ வரைக்கும் கூட டிஎம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க, ஏன்க்கா லாங் வீடியோ போடுறதே இல்லை அப்படின்னு. அந்த ஆசையை வந்து இன்றைக்கி நான் நிறைவேற்றிட்டேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இனிமேல் லாங் வீடியோ போட ட்ரை பண்ணுறேங்க. வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு வீடியோவாவது கண்டிப்பாக போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு போங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவை நம்ம தோட்டத்திலிருந்தே ஆரம்பிக்கலாங்க. அது வரைக்கும் பாய்.